இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
பெண் பார்க்க வந்த வீட்டில் இருந்த புகைப்படம் தன்னை அதிர்ச்சியடைய செய்ததை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் அமைதியாக அமர்ந்திருந்தான் மாப்பிள்ளை கவின். மாப்பிள்ளை கவினுடன் தாய், தந்தை, சகோதரி மற்றும் சகோதரியின் கணவனும் வந்திருந்தனர். சகோதரியின் மூன்று வயது குழந்தை அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருந்தது. பெண்ணின் மாமன் என சொல்லிக் கொண்டவர் கவின் அருகே வந்து அமர்ந்து கொண்டு பேச்சு கொடுத்தார். சில கேள்விகளை கேட்டு பதில் பெற்று கொண்டவர் பின் எழுந்து சென்று தனது மனைவி காதில் ஏதோ சொல்ல அவர் மனைவியும் முகம் மலர்ந்தவாறு பெண் இருக்கும் அறைக்கு சென்றாள். மாப்பிள்ளை கவின் தன் வாழ்க்கையின் இரண்டு வருடங்களுக்கு முன் நடந்ததை யோசித்து பார்த்தான். தினமும் அலுவலகம் முடிந்ததும் பேருந்து நிறுத்தத்திற்கு வருவது வழக்கம். அன்று அதே போல் பேருந்து நிறுத்தம் வந்தபோது அருகில் கூட்டமாக நின்று மயங்கி கிடந்த ஒருவரை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர். ஒரு இளம்பெண் அவர் அருகில் அழுவதும் கண்ணீரை துடைப்பதுமாக நின்று கொண்டிருந்தாள். அவள் அருகே சென்று, உங்களுக்கு இவர் என்ன வேணும் என்று அப்பாவியாய் கேட்டேன். யாருன்னு தெரியாதுங்க, ஆனா நான் போற பஸ்ல தான் டெய்லியும் வருவாரு. ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணிட்டேன், எனக்கு வேற உடனே வீட்டுக்கு போகணும், என்ன பொண்ணு பார்க்க வராங்க, நீங்க இந்த பேஷண்ட் கூட போக முடியுமா? செலவுக்கு வேணும்னா என்னோட செயினை வச்சுக்கோங்க என்று கூறி உடனே கழுத்தில் இருந்த செயினை கழட்டி கவின் கையில் திணித்துவிட்டு யாரென்று கூட கேட்காமல் ஃபோன் நம்பர் கூட வாங்காமல் அவள் செல்ல வேண்டிய பேருந்தில் ஏறி சென்று விட்டாள். மயங்கிய நபரை ஆம்புலன்ஸில் ஏற்றி மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அட்மிட் செய்து நினைவு வந்ததும் நோயாளியின் உறவினர்களை வரவழைத்துவிட்டு வீட்டிற்கு சென்றான் கவின். ஒவ்வொரு நாளும் அப்பேருந்து நிறுத்தம் வந்து அப்பெண்ணை தேடியும் கிடைக்கவில்லை. அவள் தனது கையில் திணித்த செயினை வீட்டில் பத்திரமாக வைத்து கொண்டான். யாரென்று தெரியாத ஒரு நோயாளிக்காக யாரென்று தெரியாத ஒருவரிடம் தனது மூன்று பவுன் செயினை யார்தான் கழட்டி தருவார்? பெரிய மனசாக இருக்க வேண்டும், தெய்வ பிறவியாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட பெண்ணை திருமணம் செய்பவன் பாக்கியசாலிதான். அதுவே நாமாக இருந்தால் என நினைப்பதோடு கோவிலுக்கு சென்றாலே அப்பெண்ணை எனக்கு காட்டிக்கொடு இறைவா என வேண்டிக் கொள்வான். நல்ல மேக்கப்புடன் தனது அறையை விட்டு வெளியே வந்த பெண் அனைவரையும் வணங்கிவிட்டு தனது தாயிடமிருந்த காஃபி தட்டை வாங்கி புன்னகையுடன் வந்து கொடுத்த போது அவளது முகத்தை பார்த்து மேலும் அதிர்ந்தான் கவின். காஃபி தட்டை கையில் வைத்திருந்த பெண்ணும் போட்டோவில் மாலையுடன் இருந்த பெண்ணும் பார்ப்பதற்கு ஒரே மாதிரி இருந்தனர். இந்த இருவரில் யார் நமது கையில் செயினை கழட்டி கொடுத்தது என்று குழம்பி போனான் கவின். ஏனெனில் இரண்டு பேருமே ஒரே ஜாடையில் இருக்கிறார்கள். ஒருவேளை போட்டோவில் இருப்பது இப்பெண்ணின் சகோதரியாக இருக்குமோ? குழப்பமடைந்த கவின், நீங்க நகையை என்கிட்ட கழட்டி கொடுத்தீங்களே என்று தயங்கி தயங்கி கழுத்தை காட்டியபடி வார்த்தைகளை இழுத்தான். அந்த பெண் உடனே கோபித்தபடி தன் தாயையும் அழைத்து கொண்டு வேகமாக தன் அறைக்குள் சென்றாள். அறையில் இருந்து வெளியே வந்த தாய், இதை பாருங்க, பொண்ணு பார்க்க வந்து காஃபி கூட குடிச்சு முடிக்கல, அதுக்குள்ள மாப்பிள்ளை நகையை பத்தி பேசுனது என்னோட பொண்ணுக்கு பிடிக்கல, அதனால நீங்க கிளம்புங்க என்று சொல்லிவிட்டு அறைக்குள் பெண்ணின் தாய் சென்றுவிட கவினுக்கு தலையே சுற்றியது. அவனின் தாயும் சகோதரியும் அழுதே விட்டனர். பொண்ணுகிட்ட என்னடா சொன்ன? நகை எத்தனை பவுன் போடுவாங்கன்னு கேட்டியா? உனக்கு செயின் போடுவாங்களான்னு கேட்டியா? வரதட்சணையே வேண்டாம்னு தானே சொன்ன, இப்ப எதுக்கு திடீர்னு என்று அம்மா கோபமாக பேசிவிட்டு வெளியே தன் மகளுடன் சென்று விட்டாள். தான் பேசியது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது என தெரிந்து கவலையடைந்தவன் பெண்ணின் மாமனை பேச அழைக்க அவரும் கவினை புழுவாக பார்த்தார். இப்படிப்பட்ட நிலையில் தாம் இனி என்ன பேசினாலும் புரிந்து கொள்ள மாட்டார்கள் என தெரிந்து தனது கழுத்தில் இருந்த அந்த தங்கச் செயினை அவளது வீட்டின் டீப்பாய் மீது வைத்துவிட்டு வெளியேறினான். மிகவும் கவலையுடன் அனைவரும் கிளம்பினர். நல்ல சம்பந்தத்தை வீணாக்கிட்டீங்க என்று திருமண தரகர் கவினை திட்டினார். போகிற வழியில் கோவிலுக்கு சென்றனர். தரிசனம் முடித்து வீட்டிற்கு சென்றபோது வீட்டில் இருந்த பாட்டியும் தாத்தாவும் மகிழ்ச்சியுடன் வரவேற்று வாழ்த்து சொல்லி உச்சி முகர்ந்தனர். மேலும் குழம்பியவனுக்கு தங்களது சமையலறையிலிருந்து வந்த காஃபி மணம் ஈர்க்க உள்ளே நுழைந்தான் கவின். ஓர் இளம்பெண் இனிப்பு ஊட்டி காலை தொட்டு வணங்கி வரவேற்றாள். அவள் வேறு யாரும் இல்லை, காலையில் பெண் பார்க்க போன அதே பெண்தான். அவளது கழுத்தில் கவின் அவர்கள் வீட்டின் டீப்பாய் மேல் வைத்து விட்டு வந்த தங்கச் செயின் மின்னியது. நீங்க இன்னைக்கு காலையில எங்க வீட்டுல ஒரு போட்டோவை மாலையோட பாத்தீங்கல்ல, அவங்க என்னோட அக்கா, நாங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸ். எனக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி அவங்க பிறந்தாங்க, இறந்துட்டாங்க. அவங்க போட்டோவை பார்த்து கன்ஃபியூஸ் ஆயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த செயினை உங்ககிட்ட கழட்டி கொடுத்தது நான் தான். யாருன்னு தெரியாம முதல் முதலா பார்த்த அடுத்த நொடியே உங்களை நம்பி இருக்கேன்னா இப்ப முழுசா விசாரிச்சுட்டு பொண்ணு பார்க்க வர சொன்ன பின்னாடி உங்களை விடுவேனா? உங்களை பார்த்ததும் ஓரளவு அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்க செயின்னு சொன்னதும் உறுதிப்படுத்திக்கிட்டேன். உடனே ஓகே சொன்னா வேல்யூ இருக்காதுன்னு தான் சர்ப்ரைஸா இருக்கட்டுமேன்னு நீங்க எங்க வீட்டுல இருந்து கிளம்புனதும் குறுக்கு வழியில கிளம்பி உங்களுக்கு முன்னாடியே இங்க வந்துட்டோம் என மணப்பெண் பிரியா கூறிய போது கவின் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. தான் வேண்டிய அனைத்து தெய்வங்களுக்கும் மானசீகமாக நன்றி சொன்னான் கவின். இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.